உங்க மேல இந்த தேர்தல் ஏதாவது அவதூறு பரப்புனாங்களா? அதை நீங்க எப்படி சமாளிச்சீங்க?
கார் வச்சு ஒரு அவதூறு பரப்பியிருந்தாங்க. அதுல வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு யூடியூபர் பேரை நான் மறந்துட்டேன். அவர் வந்து என்னமோ என் கூடவே இருந்து பயணிச்ச மாதிரி ஒரு ஒரு டிஸ்கஷன்ல அவர் பேசுறாரு.
மனோஜ் நினைக்கிறேன்.
ஏங்க, தமிழ் தேசியவாதி kaliyammal கார் வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லைங்க, ஆனா கார் எப்படி வாங்கினாங்க அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குல்ல அப்படின்னாரு. முதல்ல கார் நான் வாங்கினேன்னு தெரியுமா அவருக்கு? kaliyammal எப்படி கார் வாங்கினார்? உதயநிதியை கேட்கவே இல்லை. நீங்க எப்படி சொத்து வாங்கினீங்க, எப்படி ரெட் ஜெயண்ட் மூவி வாங்கினீங்க, எப்படி உங்களோட இவ்வளவு செல்வாக்கு வந்தது, எப்படி இந்தியாவிலேயே அஞ்சாவது பெரிய பணக்கார, ஆசியாவிலேயே அஞ்சாவது பெரிய பணக்கார குடும்பமா மாறினீங்க, இங்க இருந்து உங்க தாத்தா நாலு புத்தகமும் நாலு வேட்டியும் தானே ஒரு ட்ரங்கு பெட்டியில போட்டு தூக்கிட்டு வந்தாரு, எப்படி இவ்வளவு பெரிய வசதி வந்துச்சு, எப்படி சன் டிவி நிறுவனம் வந்தது, எப்படி அவங்களோட சொந்தக்காரங்களா இவ்வளவு பெரிய பணக்காரங்களா ஆனாங்க, ஒரு கேள்வி கூட அந்த நியாயமார்கள்லாம் கேட்கவே இல்லை. ஏன் நாங்களும் உழைக்கவே மாட்டோமா? அப்படிலாம் கார் வாங்கவே கூடாதா? பணக்காரர்கள் செல்வந்தர்கள் ஊர் சுத்த ஆட்டை போட்டவங்க மட்டும் தான் கார் வாங்கணுமா? மற்றவங்க எல்லாம் அப்ப எளிய மக்கள் ஒரு இடத்துக்கு வரவே கூடாது, அப்படியே இருக்கணும். நீங்க இதுக்கு பேர் தான் திராவிட மாடல். இவங்க பேசுறாங்க. ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல நான் பேசுறேன், ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் விட்டா வேற ஒண்ணுமே தெரியாது அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டு அதை எடுத்து போட்டு எடுத்து போட்டு முதல் ஒரு ரெண்டு நாள் பாத்தீங்கன்னா நான் மக்களை கேட்ட மாதிரி பரப்புனாங்க.
ஆமா.
அதுக்கப்புறம் இவங்களே வந்து எங்க அப்பன் குதிரைக்குள்ளன்ற மாதிரி ட்விட்டர்ல வந்து எழுதுறாங்க, பாருங்க திமுக காரங்களை kaliyammal எவ்வளவு கேவலமாக பேசியிருக்கிறார் அப்படின்னு. சரி, நான் ஏன் பேசினேன்ற கேள்வியை ஏன் வைக்கவே இல்லை. நாகரிகத்தை பத்தி எல்லாம் திமுக பேசவே கூடாது, பேசவே கூடாது. என்னைய ஒருத்தன் பாட்டில விட்டு அடிச்சுட்டு அன்னைக்கு அவ்வளவு அசிங்கமா பேசியிருந்தா, இந்த நடுநிலை நட்டுக்கெல்லாம் வந்து அன்னைக்கு பேசவே இல்லை. பெண்ணியவாதிகள்லாம் அன்னைக்கு மூடிட்டு கப்புச்சிப்புன்னு உட்கார்ந்து இருந்தாங்க. யாருமே ஒருத்தர் வந்து இல்லைங்க நான் அந்த கட்சியை சார்ந்த நான் தான், ஆனாலும் ஒரு பெண்ணை இப்படி பேசுனது தவறு, இது கண்டிக்கத்தக்க ஒன்று, நீங்க மன்னிப்பு கேட்க வேணாம், கண்டிக்கத்தக்க ஒன்றுன்னு கூட அங்க பேசுவதற்கு உங்களுக்கு எல்லாம் துப்பு இல்லை, ஏன்னா இருநூறு ரூபாய் போயிடும். பெண்களை ஆயிரம் ரூபாய் காசை கொடுத்துட்டு நீங்க எவ்வளவு கேவலமா பேசுவீங்க. ஓசி பஸ் நீங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க, இதை வாங்கி தான் நாங்க மேக்கப் போட்டு பல பலன்னு இருக்கோன்றாரு. ஆயிரம் ரூபாய் காசு வந்துருச்சான்னு கேக்குறாரு. எவ்வளவு கேவலப்படுத்தீங்க. அம்மாவுக்கும் ஆயிரம் ரூபாய், பொண்ணுக்கும் ஆயிரம் ரூபாங்கிறீங்க. இதை பார்த்துட்டு கம்முன்னு போறதுக்கு நான் ஒன்னும் திராவிட கும்பல் இல்லை. நான் கேட்பேங்க, நீங்க இதை கொடுத்துட்டு இப்படி எல்லாம் அவமானப்படுத்தி பேசுனீங்கன்னா நான் கட்டாயம் அப்படிதான் கேட்பேன். ஒண்ணு மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேன். ஒரு நிறவெறி தாக்குதலை உண்டு பண்ணாங்க. கருப்பா இருக்கிறது ஒரு பெரிய குற்றம் இவங்களுக்கு இந்த மண்ணுல இந்த மண்ணுல. அப்ப இந்த மாதிரியான ஆட்கள் வந்து உங்களுக்கு எப்படி சமூக நீதி, ஒரு சுதந்திரம் இதை தரப்போறாங்க? அப்ப இன்னும் கூடுதலா நம்ம ஓடணும், இவங்களை அடிக்கணும்னா இன்னும் கூடுதலா ஓடணும் அப்படிங்கிற ஒரு வேகம் தான் நமக்கு அந்த நேரத்துல வந்து. ஒரு வாரம் ஒரு வாரமும் எவ்வளவு முடியுமோ அவதூறு பரப்புறதுக்குன்னே ஒரு ஐடி விங் வச்சிருக்குன்னா திமுக தான். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு போட்டாங்க.
பேட்டி எடுத்த வேட்பாளர் ஒரு சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, எதிர்கட்சியிலேருந்து யாருமே மக்களை சந்திக்கல, களத்துக்கே வரல, நாங்கள் மட்டும் தான் களத்துக்கு போனோம்னு சொன்னாங்க. இங்கேயும் அதே மாதிரி நீங்கள் மட்டும் தான் களத்துக்கு போனீங்களா, இல்லை மற்ற கட்சியிலேருந்து களத்தில் வேலை செஞ்சாங்களா?
இல்ல, அப்படிலாம் சொல்ல முடியாது. களத்துல இருந்தாங்க. ஆனா எங்களுக்கு வந்து முதல் ஒரு பதினஞ்சு நாள் பெரிய ஆச்சரியமா இருந்தது. ஒரு தேர்தல் மாதிரியே இல்லை, நாங்க மட்டும் தெரு தெருவா போய் நிற்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருந்தது.
ம்.
ஏன்னா எந்த வேட்பாளர்களும் பெருசா வந்து ஒரு கிராமங்களுக்குள்ள போய் மக்களை நேரடியா சந்திச்சு அவங்களோட சிக்கல் என்னவா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி உள்ள எல்லாம் எங்கேயுமே போகல. அதிகபட்சமா அவங்க அந்த மெயின் சாலைகள், முக்கியமான இடங்கள், ஒரு பெரிய மக்கள் கூடுற இடங்கள், அந்த மாதிரி வந்து மாலை நேர பயணங்கள் அவங்கள்ட்ட நான் பார்த்தேன்.
ம்.
ஒரு சில வேட்பாளரை, ஒரு சில வேட்பாளர் வந்து காலையில ஒரு ரெண்டு இடம் அவங்க வந்து பே அவங்களே பேசல, பேச்சாளர்களை வச்சு ஒரு ரெண்டு மூணு இடத்துல பேசினாங்க. அது இல்லாம அந்த இறுதி கட்டம் ஒரு ஒரு வாரம், அந்த ஒரு வாரத்துல பாத்தீங்கன்னா நான் அப்பதான் அந்த வேட்பாளர்கள் முகத்தெல்லாம் கொஞ்சம் பார்த்தேன். அந்த முதல் பதினஞ்சு நாள் இருபது நாள் வரைக்கும் பாத்தீங்கன்னா அதிகப்படியான பரப்புரைகளை அவங்க பண்ணவே இல்லை. குறிப்பா சுவர் விளம்பரம், இந்த வீட்டு வீடு போய் துண்டறிக்கை கொடுப்பாங்க, அது கூட பெருசா போய் சேரல.
பண்ணல.
சுவர் விளம்பரம் பண்ணாங்க. அதுக்கு பிறகு பாத்தீங்க அப்படின்னா இந்த ஒவ்வொரு இடங்கள்ல இந்த கொட்டாயெல்லாம் போடுவாங்க இல்லையா, பந்தல்லாம் போட்டு இது வந்து எங்களுடைய வாக்குச்சாவடி மையம் மாதிரி வச்சுக்கிட்டு ஒரு மு முகமை மாதிரி போட்டு போட்டு வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க.
விதத்துக்கு ஆமாம்,
நிறைய இடங்கள்ல கொடி கட்டி வச்சிருப்பாங்க. ஒவ்வொரு அந்த முக்கியமான பிரதான இடங்கள்ல கூட்டங்கள் அங்கங்க கொஞ்சம் நடந்தது. இந்த கடைசி ஒரு வாரம் மட்டும்தான் வேட்பாளர்களை அதிகப்படியா நம்ம பார்க்க முடிஞ்சது. முதல் பதினஞ்சு நாள்ல உண்மையிலே மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியில வந்து ஏன்னா அவங்களுக்கு இருக்கிற நெருக்கடி என்னன்னா, வேட்பாளர் வந்து காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் புதுசு.
காங்கிரஸ் யாருன்னு தெரியல.
அவங்களுக்கு வந்து இப்போ அவங்க இப்போ மூணு கட்சியுமே பார்த்தீங்கன்னா ஒரு சாதிய முகமையோடு வேட்பாளர்களை நிறுத்தியிருந்தாங்க.
ம்.
ஏன்னா எப்பவுமே என்ன சொல்லிடுவாங்க அப்படின்னா, மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி வந்து வன்னியருக்கான பெல்ட்டும்பாங்க.
ம்.
முதல்ல பூம்புகார் தொகுதியை சொல்லுவாங்க, அப்புறம் இப்போ மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியை சொல்லி அப்படி ஒரு அந்த மாதிரியான மனப்பாங்கோடு தான் வேட்பாளர்களை நிறுத்தியிருந்தாங்க. இந்த ஒரு துணியில பாத்தீங்கன்னா அந்தந்த பகுதி இருக்கு பாருங்க, ரொம்ப ரொம்ப ஒரு மாதிரியான விசித்திரமா இருந்தது. சொல்லலாமா என்னன்னு கூட எனக்கு தெரியல. சாதியை ஒழிச்சிட்டோம் அப்படின்னு சொன்ன இந்த திராவிட மாடல்கள் மத்தியில நீங்க உள்ள போனோடனே இது இது கண்டுபிடிச்சலாம், இது எந்த பகுதி, எந்த மக்கள் வந்து இங்க வாழ்றாங்க அப்படின்னு கண்டுபிடிச்சலாம்.
அதிகமான வாழ்.
ஏன்னா அந்தந்த மக்கள் வாழக்கூடிய பகுதியில அந்தந்த கட்சிகளுக்கான அந்தந்த பிரமுகர்களுக்கான ஒரு விளம்பரங்கள், பதாகைகள், சுவரொட்டிகள், சுவர் விளம்பரங்கள் வரைக்கும் அப்படிதான் பல பகுதிகளில் நான் பார்த்தேன்.
ம்.
அந்த தைரியத்திலேயே நிறைய வந்து வாக்கு கேட்கலையோ அப்படிங்கிற மாதிரி ஒண்ணு இருந்துச்சு. ரெண்டாவது, ஆனா அந்த கடைசி நேரம் அவங்களோட பெருத்த நம்பிக்கையை இறுதி கட்டத்துல பணம் கொடுக்கறது அப்படின்னு தான். இப்போ திமுகவும் காங்கிரஸுக்கும் இங்க ஒரு பெரிய நெருக்கடி இருந்துச்சு, யாரு பணத்தை செலவு பண்றதுன்னு. வேட்பாளர் ஒன்றும் செலவு பண்ணலன்னு திமுக தரப்பும், திமுக வந்து எனக்கு வந்து ஒத்துழைக்கலன்னு வேட்பாளர் தரப்பும், உங்களுக்கு தெரியும் பத்திரிகையிலே செய்திகள் வந்து வெளிவந்தது. அண்ணா திமுகவை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா அதிமுக மேல நிறைய அதிமுகவினுடைய பொறுப்பாளர்களுக்கே பெருசா நம்பிக்கை இல்லை. ஏன்னா இவர் வந்து அரசியலுக்கு ரொம்ப புதுசு.
ம்
அண்ணன் பவுன்ராஜ் அவர்களுக்கு அரசியல் ஞானம் உண்டு, ஒரு பத்தாண்டு இருபது ஆண்டு காலம் பயணிச்சவர். இவர் பத்தி அவங்க பையன் பாத்தீங்கன்னா ஒரு தொழிலதிபராக இருந்தவர். மக்களுடைய பிரச்சனை என்னவா இருக்கும், எப்படி அவங்கள சந்திக்கணும் அப்படின்றது தெரியல. அவரு முழு நேரமா வந்து இவங்களோட இருந்து வேலை செஞ்சாரா அப்படிங்கிறதும் புரியல. இவங்க எல்லாருமே என்னன்னா அந்த அங்க இருக்கக்கூடிய அடிப்படை கட்டமைப்புன்னு சொல்லக்கூடிய அந்த கிளை கட்டமைப்பை நம்பி இருந்தாங்க. கிளை கட்டமைப்பு வேலை செஞ்சுதா என்ன அப்படின்றது அவங்கள தான் கேட்கணும்.
வெளியில
ஆனா எனக்கு என்னைய பொறுத்த வரைக்கும் அந்த கடைசி ஒரு வாரம் அவங்க நல்லா எல்லா இடமும், ஆனா கிராமங்களுக்குள்ள போல, அந்த முக்கிய சாலைகள், பிரதான இடங்கள், மக்கள் கூடுற இடம், கடத்தருக்கள் அந்த மாதிரி பார்த்தோம். நான் உள்ள போய் ஒரு கிராமத்துக்கு போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப குக்கிராமம், சாலையே இல்லாமல் இருக்கும். அங்கே நம்ம வண்டி போய் பேசுவோம், இங்கே யாரும் வரல அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் எல்லா மக்களும் சொன்னாங்க. நான் கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்ச ஒரு எண்பது விழுக்காடு நான் எல்லா கிராமங்களுக்கும் போயிருக்கேன்.
இப்போ பொதுவாக நாம் தமிழர் கட்சி மேலே வந்து தேர்தல் நேரத்தில் நிறைய அவதூறு பரப்புவாங்க. அந்த மாதிரி உங்க மேலே இந்த தேர்தல் ஏதாவது அவதூறு பரப்புனாங்களா? அதை நீங்கள் எப்படி சமாளிச்சீங்க?
ஏற்கனவே தேர்தலுக்கு முந்தைய காலகட்டத்திலே பார்த்தீங்கன்னா இந்த கார் வச்சு ஒரு அவதூறு பரப்பியிருந்தாங்க.
ஆமாம்,
அதில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு யூடியூபர் பேரை நான் மறந்துட்டேன். அவர் வந்து என்னமோ என் கூடவே இருந்து பயணிச்ச மாதிரி ஒரு ஒரு டிஸ்கஷன்ல அவர் பேசுறார்.
மனோஜ் நினைக்கிறேன்.
ஏங்க, தமிழ் தேசியவாதி kaliyammal கார் வாங்குறதுல ஒன்றும் தப்பு இல்லைங்க, ஆனா கார் எப்படி வாங்கினாங்க அப்படின்றது ஒரு கேள்வி இருக்குல்ல அப்படின்னாரு.
ம்
முதல்ல கார் நான் வாங்கினேன்னு தெரியுமா அவருக்கு?
ம் அது
பிரச்சனை என்ன அப்படின்னா, இங்க இப்ப தமிழ் தேசியவாதினா ஒரு சோழனா பையை தூக்கிட்டு இந்த இடத்துல ஒட்டு போட்ட சட்டை போட்டுக்கிட்டு கையில ஒரு வெத்தலை பொட்டியை வச்சுக்கிட்டு, இல்லை இப்படியே போயிட்டு இல்லைன்னா ஒரு இடத்துல எங்கேயாவது நின்று நாலு துண்டறிக்கை கையில வச்சுக்கிட்டு இப்படியே வீடு வீடா கொடுத்துட்டு வரணும் வந்துதான் தமிழ் தேசியம் பேசணும்னு இவங்க எல்லாருக்குள்ளேயும் ஒரு எண்ணம் இருக்கு. ஆனா திராவிட தேசியம் பேசுறவங்க தனி விமானத்துல பயணிக்கலாம், அது தப்பு கிடையாது. ஏன்னா இவங்க வரும்போதே அப்பம் சொத்து, பாட்டம் சொத்து, பூட்டம் சொத்தை கொண்டு வந்து இங்க வச்சிருந்தாங்க. இது ஏன் நிலங்க, இது தமிழர் நாடு, நான் பேசுறதுதான் தமிழ் தேசியம் அப்படின்னா இந்த மொத்த சொத்துக்கும் சொந்தக்காரினா நான் பெரிய ஆளா இருக்கணுமா, இல்ல எங்க இருந்தே ஓடி வந்தவங்க இந்த இடத்துல என்னோட சொத்தை சுரண்டி திருட்டு இவங்க பெரிய ஆளா இருக்கிறது சரியா இருக்குமா? என்ன அப்படின்னா, சரி kaliyammal கார் வாங்கியிருக்காங்களா, காளியம்மாளை வந்து சந்திச்சு ஆமா நீங்க கார் வாங்கியிருக்கீங்களா, இது எவ்வளவு, அந்த கார் மதிப்பீடு எவ்வளோ, உங்களுக்கு எங்க இந்த சொத்து மதிப்பீடு வந்தது அப்படின்னு. சரி இப்ப நான் கார் வாங்கியிருக்கேன்ல, தேர்தல் ஆணையத்துல நான் கார் எனக்கு இருக்கு நான் கணக்கு காட்டவே இல்லையே, ஏன் தேர்தல் ஆணையத்தின் மூலமா என் மேல நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா?
எடுக்கலாம், எடுத்துருக்கலாம்.
ஏன் இங்க இந்த இந்த யூடியூபர்ஸ் வாய் திறந்து வாய் பேசிட்டே இருந்தாங்களே, இப்ப அவங்க எல்லாம் எங்க போய் மூஞ்ச வச்சுக்குவாங்க? என்னோட சொத்து கணக்குல நான் காரை காட்டியிருக்கேனா? கார் இல்ல இல்ல அப்ப எனக்கு கார் இல்ல அதானே. சரி கார் எனக்கு இருக்குன்னு சொல்றீல, என்னோட ஆர்சி புத்தகத்தை நீ வெளியிடணும்ல, அதுக்கான ஆவணங்களை நீ வெளியிடணும்ல.
ம்
எதுவுமே இல்லாம ஒண்ணுமே இல்லை. ஒரு பிறந்த நாள் ஒருத்தருக்கு, அந்த அண்ணாவுக்கு, அந்த காரனுடைய உரிமையாளருக்கு அன்னைக்கு பிறந்த நாள். நாங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா அன்னைக்கு ஒரு நிகழ்வுக்கு போயிட்டு இருந்தோம்.
ம்
என்கிட்ட வண்டி இல்லை, நான் இங்கேருந்து புதுச்சேரி போய் இறங்கிட்டு அந்த அண்ணா அவங்களுடைய கார்ல வந்து கூட்டிட்டு போறாங்க. அப்பதான் சொல்றாங்க அவருக்கு அன்னைக்கு பிறந்த நாள்னு. பிறந்த நாள் அவரால் அன்னைக்கு கொண்டாட முடியாத ஒரு சூழ்நிலை அன்னைக்கு அன்னைக்கு அந்த மாதிரியான ஒரு நிகழ்வு. போற வழியில என்ன பண்றோம், ஒரு வழியில நிறுத்தி ஒரு கடையில போய் ஒரு கேக் வாங்கிட்டு வந்து அந்த கார் மேலேயே வச்சு கூறு கூறா வெட்டி நாலு பேரும் கொடுத்துட்டு எல்லாரும் நின்று ஒரு புகைப்படம் எடுக்கிறாங்க. அதனோட ஒரிஜினல் புகைப்படம் என்கிட்ட இருக்கு, நான் காமிக்கிறேன் பாருங்க.
அதுல நான் மட்டும் நிக்கல அந்த வண்டியில. அந்த வண்டியில என்னோட சேர்ந்து இன்னும் ரெண்டு பேர் நிப்பாங்க. இப்ப வேட்பாளரா அறிவிச்ச பிறகு என்னைய எல்லாரும் ஒரு பதிவு போடுறாங்க வாழ்த்துக்கள் சொல்லி. அப்ப என்னோட கணவர் என்ன பண்றாரு, அந்த மூணு பேர் நின்ன போட்டோல அந்த ரெண்டு பேரை மட்டும் எடிட் பண்ணிட்டு கட் பண்ணிட்டு என்னைய மட்டும் அந்த காரோட நிக்க வச்சு அந்த புகைப்படம் போடுறாரு. இதுதாங்க அந்த புகைப்படம், வெளில வந்த புகைப்படம். இது என்னோட கார் அப்படின்ட்டாங்க. அந்த காரோட ஆர்சி புக்கு அந்த கார் ஓனரே எடுத்து போட்டார், இது என் வண்டிங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து போடுறாங்க. இந்த கார் வந்து kaliyammal எப்படி கார் வாங்கினார்? உதயநிதியை கேட்கவே இல்லை. நீங்க எப்படி சொத்து வாங்குனீங்க, எப்படி ரெட் ஜெயண்ட் மூவி வாங்குனீங்க, எப்படி உங்களுடைய இவ்வளவு செல்வாக்கு வந்தது, எப்படி இந்தியாவிலேயே அஞ்சாவது பெரிய பணக்கார, ஆசியாவிலேயே அஞ்சாவது பெரிய பணக்கார குடும்பமா மாறினீங்க, இங்கேருந்து உங்க தாத்தா நாலு புத்தகமும் நாலு வேட்டியும் தானே ஒரு ட்ரங்கு பெட்டியில போட்டு தூக்கிட்டு வந்தாரு, எப்படி இவ்வளவு பெரிய வசதி வந்துச்சு, எப்படி சன் டிவி நிறுவனம் வந்தது, எப்படி அவங்களோட சொந்தக்காரங்களா இவ்வளவு பெரிய பணக்காரங்களா ஆனாங்க, எப்படி எடப்பாடி ஐயா இவ்வளவு பெரிய செல்வந்தர் ஆனார், அல்லது அதிமுக இருக்கக்கூடிய பிரமுகர்கள்லாம் இவ்வளவு பெரிய கோடீஸ்வரங்களா எப்படி மாறினாங்கன்னு ஒரு கேள்வி கூட அந்த நியாயமார்கள்லாம் கேட்கவே இல்லை.
நம்மளை மட்டும் கேட்கிறோம்.
ஏன் நாங்களும் உழைக்கவே மாட்டோமா? ஏன் ஒரு லட்ச ரூபா ரொம்ப கூட வேண்டாங்க, ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து நீங்க டியூல கார் இறங்கிக்க முடியுமா முடியாதா? ஒரு ரூபாய் கொடுங்கள் உங்கள் வீட்டில் வாகனம் விளம்பரம் வருதா இல்லையா? இவங்க எல்லாம் எங்க இருக்காங்கன்னு தெரியல, எந்த காலத்துல இருக்காங்கன்னு தெரியல. ஒரு லட்ச ரூபா செலவு பண்ணி நான் போயிட்டு ஒரு ஒரு லட்ச ரூபா கட்டி ஒரு கார் இறக்கி மாசம் பத்தாயிரம் ரூபாய் என்னால டியூ கட்டணும்னா கட்ட முடியாது என்னால. ஏன் அப்படியெல்லாம் கார் வாங்கவே கூடாதா? ஏன் பணக்காரர்கள் செல்வந்தர்கள் ஊர் சுத்த ஆட்டையை போட்டவங்க மட்டும் தான் கார் வாங்கணுமா? மற்றவங்க எல்லாம் அப்ப எளிய மக்கள் ஒரு இடத்துக்கு வரவே கூடாது, அப்படியே இருக்கணும். நீங்க இது இதுக்கு பேர் தான் திராவிட மாடல். இவங்க பேசுறாங்க. இந்த காரை வச்சு முதல்ல போட்டிருந்தாங்க. அதுலயும் ஒரு அம்மா, அவங்க மருத்துவர்னு நினைக்கிறேன், நான் அவங்க மீது மான நஷ்ட வழக்கு போடுறதுக்கு சொல்லியிருந்தேன் எங்க வழக்கறிஞர்கிட்ட. அவங்களோட முகவரி எனக்கு முழு முகவரி கிடைக்காதனால அவங்களுக்கு சம்மன் அனுப்ப முடியல அப்படின்னு சொல்லிட்டு வழக்கறிஞர் சொன்னார். என்ன அப்படின்னா, X seven car, X seven ஒரு காரு, பெரிய லக்ஸுரி காரு, அந்த கார் வந்து நான் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
எனக்கு உண்மையிலே ஒரு இது இருந்தது, அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க போல இருக்கு நமக்கு. இப்போ ஒண்ணு அந்த கார் என்கிட்ட இருக்கணும், இல்லைன்னா நான் கார் வாங்கியிருக்கேன்னு பொது வழியில போய் என் மேல அவதூறு பரப்பி என் பேருக்கு களங்கம் விளைவிக்கிறேன், நீ எனக்கு அந்த காரை வாங்கி கொடுக்கணும்.
ம்.
எப்படியும் அவங்க மேல வழக்கு போட்டு அந்த காரை நஷ்டஈடா வாங்கணும்னு ஒரே குறிக்கோளா இருந்தேன் நான்.
ஓ.
இது ஒரு பெரிய அவதூறு பரப்பிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது, மயிலாடுதுறையில வந்து ஒரு பெரிய சொல்லாடல் பரவ ஆரம்பிச்சது தேர்தல் நேரத்துல, உறுதியா இவங்க வந்துருவாங்க அப்படின்ற மாதிரி. இது காதுக்கு வந்த பிறகு திமுக என்ன பண்றாங்க, நான் வந்து ஒரு பத்து நாளைக்கு பத்து ஒரு நாள் இருக்காது, ஒரு வாரம் இருக்கும், ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு இடத்துல நான் பேசுறேன், இந்த ஆயிரம் ரூபாய்க்கு பிறந்தவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் விட்டா வேற ஒண்ணுமே தெரியாது அப்படின்ற வார்த்தையை சொல்லிட்டேன்.
ஆமாம்,
இன்னும் இந்த வார்த்தையை நான் தான் முதல்ல சொன்னேன்னு அவங்க நினைச்சிட்டு இருக்காங்க, பல பேர் பேசியிருக்காங்க அதை.
சீமானனும் அதை பேசியிருக்காரு.
நான் அந்த வார்த்தையை நான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து போட்டு எடுத்து போட்டு முதல்ல ஒரு ரெண்டு நாள் பாத்தீங்கன்னா நான் மக்களை கேட்ட மாதிரி பரப்புனாங்க.
ஆ.
அதுக்கப்புறம் இவங்களே வந்து எங்க அப்பன் குதிரைக்குள்ளன்ற மாதிரி ட்விட்டர்ல வந்து எழுதுறாங்க, பாருங்க திமுக காரங்களை kaliyammal எவ்வளவு கேவலமாக பேசியிருக்கிறார் அப்படின்னு. சரி, நான் ஏன் பேசினேன்ற கேள்வியை ஏன் வைக்கவே இல்லை? இவ்வளவு நாளா மேடைகள்ல நான் பேசுறேன், என்னைக்காவது இந்த வார்த்தையை நான் பயன்படுத்தியிருக்கேன்னா அப்ப ஏன் பயன்படுத்துறேன்? பயன்படுத்துற சூழ்நிலை உருவாக்குனது யாரு?
ஆமாம்.
நாகரிகத்தை பத்தி எல்லாம் திமுக பேசவே கூடாது, பேசவே கூடாது. என்னைய ஒருத்தன் பாட்டில விட்டு அடிச்சுட்டு அன்னைக்கு அவ்வளவு அசிங்கமா பேசியிருந்தா, இந்த நடுநிலை நட்டுக்கெல்லாம் வந்து அன்னைக்கு பேசவே இல்லை. பெண்ணியவாதிகள்லாம் அன்னைக்கு மூடிட்டு கப்புச்சிப்புன்னு உட்கார்ந்து இருந்தாங்க. யாருமே ஒருத்தர் ஒருத்தர் வந்து இல்லைங்க நான் அந்த கட்சியை சார்ந்த நான் தான், ஆனாலும் ஒரு பெண்ணை இப்படி பேசுனது தவறு, இது கண்டிக்கத்தக்க ஒன்று, நீங்க மன்னிப்பு கேட்க வேணாம், கண்டிக்கத்தக்க ஒன்றுன்னு கூட அங்க பேசுவதற்கு உங்களுக்கு எல்லாம் துப்பு இல்லை. ஏன்னா இரநூறு ரூபா போயிடும், அதுக்காக பின்னாடி இருந்தீங்க. ஒரு பெண்களை ஆயிரம் ரூபா காசை கொடுத்துட்டு நீங்க எவ்வளவு கேவலமா பேசுவீங்க. ஓசி பஸ்ன்னு நீங்க. அதுக்கப்புறம் என்ன சொன்னீங்க, பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இதை வாங்கி ஒரு அமைச்சரோட பையன் பேசுறாரு, இதை வாங்கி தான் நாங்க மேக்கப் போட்டு பல பலன்னு இருக்கோன்றாரு, ஆயிரம் ரூபாய் காசு வந்துருச்சான்னு கேட்கிறாரு. எவ்வளவு கேவலப்படுத்தீங்க. அம்மாவுக்கும் ஆயிரம் ரூபாய், பொண்ணுக்கும் ஆயிரம் ரூபாங்கிறீங்க. இதை பார்த்துட்டு கம்முன்னு போறதுக்கு நான் ஒன்றும் திராவிட கும்பல் இல்லை. நான் கேட்பேங்க, நீங்க இதை கொடுத்துட்டு இப்படி எல்லாம் அவமானப்படுத்தி பேசுனீங்கன்னா நான் கட்டாயம் அப்படிதான் கேட்பேன். நான் கேட்டேன், நான் இல்லைன்னு சொல்ல. அதை வச்சு கொஞ்சம் ஒரு ஒரு வாரம் ஒரு வாரமும் எவ்வளவு முடியுமோ அவதூறு பரப்புறதுக்குனே ஒரு ஐடி விங் வச்சிருக்குன்னா திமுக தான். எவ்வளவு முடியுமோ அவ்வளவு போட்டாங்க. இவங்க வந்து ஒரு நாகரீகத்தினுடைய என்னவோ தெரியாதவங்க, ஆஹ் நாகரீகத்தினுடைய முதலெழுத்து கூட தெரியாதவர் kaliyammal. காளியம்மாளுக்கு நாகரீகம் சொல்லி கொடுக்குற அளவுக்கு நீங்க நாகரீகவாதியெல்லாம் கிடையாது. நான் பேசியிருக்கிற எல்லாத்தையும் எடுத்து பாருங்க, திமுக காரவங்க பேசியிருக்கிறதையும் எடுத்து பாருங்க. நான் அரசியலுக்கு வந்த பிறகு உங்களுக்கு தெரியும், நான் அரசியலுக்கு வருவதற்கு முன்பு என்ன வேலை பார்த்துட்டு இருந்தேன் தெரியுமா உங்களுக்கு? உங்களுக்கு பொது வெளியில வந்து அர ஒரு கட்சியில வந்து விட்டா உங்களுக்கெல்லாம் என்ன தலையில கொம்பு முளைச்சிருமா? ஒரு அம்மா வந்து கேட்குறாங்க. உண்மையிலே அவங்க பெரிய பெண்ணியவாதி, அவங்க மீது எனக்கு ஆகச்சிறந்த மரியாதை உண்டு. திமுகவில் அவங்க இருக்கிறாங்களான்னு கூட எனக்கு தெரியாது. உண்மையிலே அவங்க அவங்க மீது எனக்கு ஒரு அளப்பரிய மரியாதை உண்டு. இப்பெல்லாம் நான் ரெண்டாயிரத்தி பத்துல இருந்தே அவங்கள நான் பார்த்துட்டு இருக்கிறேன். அவங்க வந்து எழுதுறாங்க, kaliyammal ஒரு நாகரிகத்தின் ஒரு வடிவமா நாங்கள் பார்த்தோம், ஆனா நாகரிகத்தின் முதல் வார்த்தை கூட அர்த்தம் தெரியாத ஒரு பெண்ணாக இருக்கிறார் அப்படின்னு. எனக்கு உண்மையிலே அவங்கள்ட்ட திருப்பி நான் யார் ட்விட்டுக்கும் பதில் போட மாட்டேன், அவங்களுக்கு போய் பதில் போடணும்னு நான் நினைச்சேன். ஏன்னா அவங்க மீது எனக்கு அவ்வளோ மரி மதிப்பு மரியாதை உண்டு. ஒரு பெண் என்றால் அந்த அந்த பெண்ணுக்கான ஒரு வரையறை என்ன, அந்த அம்மா வந்து எனக்கு அவங்களுக்கு நினைவு இருக்கா என்னன்னு தெரியல. அவங்க ஒரு மருத்துவர், அவங்களுக்கு நினைவு இருக்கா, அவங்க என் வீட்டுக்கு வந்திருக்காங்க. என்னோட கிட்டத்தட்ட நாலு மணி நேரம் அவங்க அவங்களோட நான் உட்காந்து நிறைய உரையாடி இருக்கேன். எனக்கு அப்போ வயசு என்னன்னு கேட்டீங்கன்னா எனக்கு இருபது வயசு கூட இருக்காது, பத்தொன்பது பதினெட்டு வயசு தான் இருக்கும். ஆனா அந்த நேரத்திலே பெண்ணியம் குறித்து அவங்க கிட்ட நான் கிட்டத்தட்ட ஒரு நாலு மணி நேரத்துக்கு மேல எங்க வீட்டுக்கு எதிர்த்தாப்புல இருந்த கன்னி கோயிலுக்கு பின்னாடி உட்காந்து உரையாடி இருக்கேன். அப்ப அவங்க என்னை கேட்டு போனாங்க, இந்த கிராமத்துல பிறந்துட்டு இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில வளர்ந்துட்டு நீ எப்படி இவ்வளவு தெளிவா பேசுறமா அப்படின்னு கேட்டு போனாங்க. போகும்போது அவங்க சொல்லிட்டு போன வார்த்தை, உண்மையிலேயே நீ ஒரு ஒரு காலத்துல ஒரு இடத்துல ஒரு பெரிய அளவுல நான் உன்னை சந்திப்பேன். நாங்க எனக்கு அந்த அந்த மாதிரி சந்திக்க முடியல, ஆனா ஒரு நாள் நான் அவங்கள கட்டாயம் சந்திப்பேன். அவங்களுடைய அந்த பதிவு என்னை ரொம்ப காயப்படுத்துச்சு. எனக்கு இந்த மாதிரியான உத்வேகத்தை ஒருத்தர் அடிச்சா, அதுவும் பெண்களுடைய மானத்தை கொச்சைப்படுத்துவது மாதிரி அடிச்சா திருப்பி அடிக்க வேண்டியது ஒரு பெண்ணினுடைய கடமை. என்ன சொல்லி கொடுத்தவங்களே அந்த அம்மா தான்.
ம்.
ஆனா அவங்களே
ஆமா, அப்பா வந்து கதிரானந்த் பேசும்போது நான் திருப்பி பேசுனது அவங்களுக்கு ஏன் வலியை கொடுக்குது அப்படிங்கிற கேள்வி எனக்கு எழும்புச்சு. இன்னைக்கு உளவியலாக ஆயிரம் பேருக்கு அவங்க வந்து அறிவுரை சொல்லலாம். லட்சக்கணக்கான பெண்கள் அந்த அந்த அம்மாவை பின்தொடர்றவங்க இருக்காங்க. எனக்கு நல்லா தெரியும். நான் அவங்க பேரை சொல்ல, அவங்க மீது இருந்த கண்ணியம் குறைஞ்சிரும் அப்படிங்கிறத அவங்க நான் பேரை சொல்ல சொல்லலை. நான் அப்படிப்பட்ட ஒரு ஒரு அம்மா வந்து அந்த மாதிரி எழுதுனாங்க. என்னைய வந்து பாட்டில விட்டு அடிக்கும்போது இதே சமூக வலைதளத்துல எல்லாரும் போய் இந்த மாதிரி இதெல்லாம் கண்டிக்கத்தக்கதுன்னு சில பேர் பேசும் பட்சத்துல இவங்களும் அந்த இடத்துல இருந்தாங்க. ஒரு வார்த்தை போடலை. ஒருவேளை அவங்களுக்கு அந்த kaliyammal தான் இந்த காளியம்மாள்னு தெரியாம கூட இருந்திருக்கலாமோ என்னவோ. அவங்க ஒரு மறுப்பு தெரிவிக்கல, அதை தவறுன்னு சுட்டி காட்டவே இல்லை. ஆனா நான் வந்து பேசுனதுக்கு அவங்க தவறுன்னு பேசினாங்க. நான் யாரை பேசினேன், எதுக்கு பேசினேன், எல்லாமே அவங்களுக்கு தெரிஞ்சும் பேசுறாங்க. அப்ப இந்த மாதிரியான ஒரு கண்ணோட்டம் உள்ள ஒரு ஒரு சூழல்ல பயணிக்கும் போது எனக்கு கொஞ்சம் வலியாதான் இருந்தது. ஏன்னா எந்த பெண்ணை பார்த்து நாம இந்த மாதிரி தான் வாழணும் அப்படின்னு முடிவு பண்ணோமோ அவங்களே அந்த கோட்பாட்டுக்கு எதிராக நிக்கிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு சூழல் வரும்போது ஒரு பெரிய நெருக்கடி தான். இன்னொன்னு என்னன்னா, உளவியலாவே பெண்களுடைய மனநிலையை இந்த சமூகம் எப்படி பார்க்குது அப்படின்னா, அவதூறுகள் அல்லது அவங்க பேர்ல ஒரு தவறான பிம்ப கட்டமைப்பை கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை தாண்டி உளவியலா அவங்க இந்தாண்ட வர முடியாது, உடஞ்சு போயிருவாங்க. இப்போ ஒரு ஒரு ஆணை வந்து இன்னொரு பெண்ணோட சம்மந்தப்படுத்தி பேசுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு கட்டத்துக்கு மேல அது என்னவா சமூகம் கட்டமைச்சு வச்சிருக்கா, நான் ஆம்பளை போடா நீ என்ன வேணா செஞ்சுட்டு போடா அப்படின்னு சொல்லிட்டு கடந்து போயிட முடிய சூழல் இருக்கு. ஆனா ஒரு பெண்ணுக்கு அப்படி இல்லை. இன்னொரு ஆணோட சித்தரிச்சு பேசிட்டாங்க அப்படின்னா அவ கூனி குறுகிடுவா, நம்மளை இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்னு அதை விட்டு வெளியில வரவே அவளால முடியாது.
அதை விட்டு வெளியே வர
அந்த அவதூறுகளுக்கு பயந்தே தான் இன்னைக்கு பல பெண்கள் வந்து வெளியில வர மறுக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழலை அதுலயும் அந்த நேரங்கள்ல வந்து அந்த அவதூறுகள்லாம் பாத்தீங்க அப்படின்னா என்னோட நிறத்தை வச்சு நான் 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 வந்து எப்படி இருக்கிறேன் அப்படிங்கிறத வச்சு, ஒல்லியா இருக்கிறேன் அப்படிங்கிறத வச்சு, என்னோட நிறத்தை வச்சு பயங்கரமா போட்டிருந்தாங்க. இதெல்லாம் இவங்களோட சமூக நீதி, இந்த பெண்ணியன் பாதுகாப்பு, அதுலதான் இதெல்லாம் வருது. ஒரு அரைகுறை ஆடையோட ஒரு பொண்ணு, அந்த பொண்ணோட முகத்துல என் முகத்தை வச்சு போட்டிருந்தாங்க. எனக்கு அதை நான் அதை வந்து என்கிட்ட ஒருத்தர் வந்து காமிச்சாங்க, இந்த மாதிரி போடுறாங்க, அவதூறு பரப்புறாங்க. எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அந்த பொண்ணு நான் இல்லைன்னு எனக்கும் தெரியும், அந்த பொண்ணுக்கும் தெரியும், அதை பாக்குறவங்களுக்கும் தெரியும். முகத்தை எடுத்து ஒட்ட வச்சு, இந்த ஒட்ட வச்சவன் உன்னை ஒரு பெண்ணுக்கு தான் பிறந்தானா அப்படிங்கிற கேள்வி வந்து எழும்புல. இப்ப நான் என்னவா இருக்கேன், நான் பேசினேன், நான் தப்பா, kaliyammal பேசுனது தவறு, இதை நீங்க திருத்திக்கோங்க, மாத்திக்கோங்க, இல்லைன்னா பின்வாங்குங்க உங்க கருத்துல இருந்து, இல்லைன்னா உங்க மீது நாங்க வழக்கு தொடுப்போம். இது நேர்மையா? ஒரு அரைகுறை ஆடையோட ஒரு பெண்ணு முகத்தை எடுத்துட்டு என் முகத்தை வைக்கிறீங்க, நாளைக்கு உங்க வீட்டுல இருக்கிற பொண்ணு முகத்தை ஒருத்தன் வைக்க மாட்டாங்களா? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? இப்ப இதே வேலையை கனிமொழிக்கு செஞ்சா கோவம் வர்ற உங்களுக்கு காளியம்மாளுக்கு செஞ்சா மட்டும் எப்படி உங்களுக்கு கோவம் வர மாட்டேங்குது? உண்மையிலேயே திமுகவினுடைய தலைமை அந்த ஐடி விங்க கூப்பிட்டு கண்டிச்சிருக்கணுமா இல்லையா? இது ரசிக்கிறாங்க, இதுதான் உங்களோட குணம். அதுல வந்து நீங்க கனிமொழிக்கே வச்சாலும் ரசிப்பீங்க, அது வேற விஷயம்னு வச்சுக்கோங்க. நீங்க ரசிக்கிறீங்க, ரசிச்சுட்டு போங்க. ஆனா ஒண்ணு மட்டும் நான் மன்னிக்கவே மாட்டேன், ஒரு நிறவெறி தாக்குதலை உண்டு பண்ணாங்க. கருப்பா இருக்கிறது ஒரு பெரிய குற்றம் இவங்களுக்கு இந்த மண்ணுல, இந்த மண்ணுல. அப்ப இந்த மாதிரியான ஆட்கள் வந்து உங்களுக்கு எப்படி சமூக நீதி, ஒரு சுதந்திரம் இதை தரப்போறாங்க? அப்ப இன்னும் கூடுதலா நம்ம ஓடணும், இவங்களை அடிக்கணும்னா இன்னும் கூடுதலா ஓடணும் அப்படிங்கிற ஒரு வேகம் தான் நமக்கு அந்த நேரத்துல வந்தது. இந்த அவதூறுகள் வந்து பின்வாங்க வைக்கும் அப்படிங்கக்கூடிய ஒரு விஷயமா நம்ம மாறிட்டோம் அப்படின்னா அடுத்தது யாருமே இந்த இடத்துக்கு வரமாட்டாங்க. ஏன் நானும் உடஞ்சிருவேங்க, எனக்கும் மனசு இருக்கு, நான் கல் கிடையாது, நானும் ஒரு மனித ஒரு ஹியூமன் பீயிங் தான். அந்த மாதிரி ஒரு மனித குணம் உள்ள ஒரு ஒரு என்ன சொல்றது, உங்களுக்கு வேர்த்துனா எனக்கும் வேர்க்கும், அழுக வரும், கோபம் வரும், எல்லாமே நடக்கும் இல்லையா? அந்த மாதிரி இன்னும் கரடு முரடான மனநிலை உள்ளவங்கெல்லாம் அது நான் கிடையவே கிடையாது. அந்த மாதிரி ஒரு விஷயங்கள் வரும்போது ஜஸ்ட் அப்படியே ஒரு ஸ்டெப் நம்ம பின்வாங்க தொடங்கும். அப்புறம் அது இன்னும் பின்ன காலை வச்சு முன்ன அழுத்தி ஓடினா தானே ஓட முடியும். அப்புறம் அடுத்த கட்டத்துக்கு இவ இவங்களுக்கு பயந்துட்டு நம்ம நிற்கிறதா அப்படின்னு ஒரு கோவம் வரும். அதில் இன்னும் வேகமான ஓட்டம் தான் இருந்தது. உண்மையாக ஒன்னே ஒன்று மட்டும் சொல்லுவோம், ஒரு அவதூறு என்பது ஒரு மனுஷனை வந்து பின்னோக்கி தான் தள்ளுமே தவிர முன்னோக்கி கொண்டு வராது. நீங்கள் எந்த வேலையை செய்கிறீங்கன்னு யோசிச்சு பார்த்து செய்யுங்க.
இந்த வாட்டி தான் நாம் தமிழர் கட்சி வந்து பூத் ஏஜென்ட்டை முன்னிறுத்தி வந்து தேர்தலை சந்திச்சு. இங்க மயிலாடுதுறையில மேக்ஸிமம் எல்லா இடத்துலையும் பூத் ஏஜென்ட் இருந்தாங்களா? அப்படி பூத் ஏஜென்ட் இருந்த இடத்துல ஏதாவது திமுகவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கு ஏதாவது சண்டை வந்ததா?
நிறைய பிரச்சனை வந்துச்சுங்க. நாங்கள் கிட்டத்தட்ட எல்லாத்துலேயுமே ஓரளவுக்கு வாக்குச்சாவடி முகவர்களை போட்டிருந்தோம். ஒரு சில இடங்கள் பார்த்தீங்க அப்படின்னா மொத்தமாக வாக்கு செலுத்த வந்து கும்பலாக நின்றுக்கிட்டு ஒரே பிரச்சனை பண்ணி, அதாவது உங்களுக்கு தெரியும் யார் அந்த மாதிரி கும்பலாக வந்து நின்றுக்கிட்டு மாலை நேரங்களில் வாக்கு செலுத்த நாங்கள் மொத்தமாக தான் ஓட்டு போடுவோம்னு சொல்லி சொல்லி அந்த மாதிரி பிரச்சனை. ஒரு சில இடத்துல இறந்து போனவர்களுடைய வாக்கை செலுத்த வந்து அது அங்கே இருக்கிற பிள்ளைங்க, ஏன்னா இந்த நம்ம வந்து அந்த வாக்குச்சாவடி உட்பட்டவங்களே வாக்குச்சாவடி முகவராக தானே வச்சிருக்கோம், அவங்க அதை கண்டுபிடிச்சி அது அந்த மாதிரி சிக்கல் வந்து பார்த்துப்பீங்க.
ஆமா ஆமா.
ஒரு இடத்துல மயிலாடுதுறையில வந்து திமுகவுக்கும் நாம் தமிழருடைய அந்த பிள்ளைகளுக்கும் நீங்க போங்க சாப்பிட்டுட்டு வாங்க அப்படின்னு சும்மா அந்த அவங்கள விரட்டவும் அந்த பிள்ளைங்க திருப்பி கேட்டு, அதே மாதிரி ஒருத்தர் ரெண்டு வாக்கு செலுத்த வந்து பிரச்சனையாகி அந்த மாதிரி ஒரு சில வாக்குச்சாவடிகள்ல மட்டும் அப்படி நடந்தது. மொத்தமா எல்லா இடத்துலயும் அப்படி இல்லை. நான் சொல்றது ஒரு அஞ்சு ஆறு வாக்குச்சாவடிகளை மட்டும் கொஞ்சம் பரபரப்பான ஒரு அசாதாரண சூழ்நிலை நிலவுச்சு. ஒரு அந்த மயிலாடுதுறையில மட்டும் சண்டை வந்துருச்சு, ரெண்டு தரப்பினருக்கும் சண்டை வந்து கொஞ்சம் அடிதடி வரைக்கும் போய் வழக்கார மாதிரி ஆச்சு. அதே மாதிரி கும்பகோணம் பாபநாசம் ஒரு ரெண்டு மூணு இடத்துல அந்த மாதிரி நடந்தது. அவங்களுக்கு என்ன அப்படின்னா, முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்க சொல்ற மாதிரி வாக்குச்சாவடி முகவர்கள் எல்லா இடத்துலயும் இருக்க மாட்டாங்க. ஒரு அப்படியே இருந்தாலும் ஒருத்தர் இருப்பாங்க. வெளியில நின்று பெருசா அதிகமா எல்லா வாக்குச்சாவடிகளையும் வாக்கு கேட்க ஆள் இருக்காது. ஆனா இந்த தடவை அப்படி இல்லை. எங்கெங்கெல்லாம் பிள்ளைங்க இருந்தாங்களோ வெளியூர்ல வேலைக்கு போயிருந்தவங்க கூட விடுப்புக்கு வந்து இங்க நின்று வாக்குச்சாவடியில நிறைய இடத்துல வாக்குச்சாவடி முகவர் போட்டதோட மட்டும் இல்லாம வெளியில நின்று வாக்கு கேட்கறது, வெளியில பந்தல் போட்டு நீர் மோர்லாம் கொடுத்தாங்க நின்று வாக்கு கேட்கறது, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இந்த தேர்தலில் நடந்தது. அதனால அவங்களுக்கெல்லாம் ஒரு பெரிய வியப்பு. நிறைய இடங்கள்ல சண்டைக்கு வந்தாங்க. ஒரு கட்டத்துல மோத முடியாதுன்னு ஒரு சூழ்நிலை வந்துச்சு. இப்போ பத்து பேர் இருக்கிற இடத்துல வந்து சண்டைக்கு வந்துட்டீங்க, நூறு பேர் இருக்கிற இடத்துல ஒன்றும் சண்டைக்கு வர முடியல. இப்போ எங்க ஊர்ல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா திமுக அண்ணா திமுக அந்த பூத் போட்டு உட்கார்ந்து இருந்தாங்க. அவங்க கிட்டே வந்து இந்த வாக்குச்சீட்டு எடுத்து கொடுப்போம் இல்லையா, அவங்க பிரிண்ட் எடுத்து கொடுப்பாங்க, எந்த பூத்து எந்த வார்டு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுப்பாங்க. அது அவங்களால ஒரு சில பேருக்கு பார்க்கவே முடியல. போங்க அங்க நாம் தமிழர் உட்காந்துருக்காங்க அவங்கள்ட்ட பேர் எடுத்து வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லி இங்க வந்து பத்து பேர் போனை வச்சுக்கிட்டு பிள்ளைங்க உட்காந்துட்டு அதை உடனே எடுத்து எடுத்து குறிச்சு குறிச்சு கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த மாதிரி நடந்த வாக்குச்சாவடியும் நம்ம பார்த்தோம்.